இவ்வளவு நெருக்கடி விஜய்க்கு கொடுப்பதற்கான காரணம் என்ன? ஒரு விஜய் ஒரு பெரிய மாசா கிரியேட் ஆயிருக்காருங்கிறது தெரியுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. காவல்துறையை வைத்து வந்துட்டு அனுமதியில பிரச்சனை, நிபந்தனைகள் அதிகமாக விதிக்கப்படுறது, இது பல காலங்களாக பல கட்சிகளுக்கு நடந்த ஒரு விஷயம் தான். விஜய்க்கு அதிகமான ஒரு அழுத்தம் இருக்குதுன்னு பாக்குறீங்களா?
செல்வாக்குமிக்க மனிதர்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்து வரும்பொழுது அதிகாரத்தில் இருக்கவங்க அவர்களை பார்த்து அஞ்சுவார்கள். 72ல் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பொழுது 72லேருந்து 77 ஒரு ஆட்சியை கைப்பற்றும் வரையில் திமுக அரசு என்னவெல்லாம் அவருக்கு செய்தது. குறிப்பாக 72லேருந்து 76 ஆட்சி கலைக்கப்படும் முறையில் 4 ஆண்டுகள் படாத பாடு படுத்தினார்கள் எம்ஜிஆரை திமுகவினரும் திமுக அன்றைய கருணாநிதி அரசும்.
ஆட்சி காரணம்
அரசியல் வன்முறையில் மட்டும் 72லேருந்து 77 அதிமுக தொண்டர்கள் 18 பேர் கொல்லப்பட்டார்கள். 89ல் கருணாநிதி ஜெயிச்சு வந்த பிறகு மறுபடியும் 89 93 ஆண்டுகள் வந்து ஜெயலலிதாவுக்கு எவ்வளவு தூரம் நெருக்கடி கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நெருக்கடி கொடுக்கப்பட்டது.
கொடுக்கப்பட்டது.
அவர் கண்டசா காரில் பாண்டிச்சேரியிலேருந்து வரும்பொழுது அவர் மீது லாரி மோதியது. அந்த லாரி மோதியதில் அந்த லாரி டிரைவரை வந்து சில மணி நேரங்களிலேயே வந்து ஜாமீனில் விடுவித்தது கருணாநிதி அரசு. இதெல்லாம் கடந்த கால வரலாறு. அதனால் வந்து செல்வாக்கு மிக்கவர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா வரிசையில் இன்று விஜய் இருக்கிறார் என்பது உண்மை.